இன்றைக்கி நம்முடைய சேனலை நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தயவு செஞ்சு வந்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு இந்த அறிகுறிகள் இருக்கும்போது டாக்டரை கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆண்மை குறைபாடான பிரச்சனையை வந்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கோங்க. அப்படி சரி பண்ணாமல் நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா கணவன் மனைவி உங்களுக்குள்ள வந்து அடிக்கடி சண்டை வரும், இதனால் மன கஷ்டம் வரும், இதனால் விபரீத முடிவு கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ என்னென்ன விஷயங்கள் நமக்கு வந்து முன்கூட்டியே தெரியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பி மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி சராசரியாக வந்து ஒரு ஆய்வறிக்கை சொல்கிறாங்க என்னென்னா, திருமணத்துக்கு முன்னாடி எல்லா ஆண்களும், அதாவது கொஞ்சம் ஆண்களுக்கு மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ஆண்மை குறைபாடு இல்லை, அதாவது ஆண்மை குறைபாடு இருக்குமா அப்படிங்கிற சந்தேகமே வந்து வராதான். ஆனால் முக்கால்வாசியான ஆண்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி தான் மனசுக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு ஆண்மை குறைபாடு இருக்கா இல்லையானே தெரியலையே, நமக்கு வரப்போகிறோட நம்மளால் திருப்தி பண்ண முடியுமா, இல்லைனா நம்ம மனைவி கூட இந்த மாதிரியான கள்ளக்காதல் ஏதாவது விஷயத்தில் ஈடுபட்டுருவாங்களா அப்படின்னு கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சந்தேகங்கள் இருக்கும். இது வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வு அறிக்கை மூலமாக வந்து தெரிய வந்திருக்கு. ஏன்னா பல ஆண்களுக்கு வந்து அது அதை பற்றின புரிதல் இல்லாததான் பிரச்சனை. ஸோ ஒரு ஆண்மை குறைபாடுனா என்ன அப்படிங்கிற விஷயமே இன்னைக்கு பல ஆண்களுக்கு தெரியல. சில பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஆண்மை குறைபாடு அப்படின்னா ஒருத்தனால வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது, திருமணமான பிறகு அவனுக்கு வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது, அதனால தான் அதுதான் வந்து ஆண்மை குறைபாடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு பக்கம் ஆண்மை குறைபாடு தான் கேட்டகரி தான். ஆனால் சில ஆண்மை குறைபாடுல முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, மனைவியை திருப்திப்படுத்துறது தான் இப்போ இருக்க பிரச்சனையை வந்து மெயினு. சப்போஸ் ஏன் திருமணமான பெண்கள் திருமணத்துக்கு பிறகு இரண்டு குழந்தைகள் இருக்குது, அந்த இரண்டு குழந்தைகளை அந்த அபிராமியான பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு குழந்தைகளை கொண்டுட்டே வந்து இன்னொருத்தன் கூட ஓடுறாங்க. ஏன் இவன் தான் குழந்தை பெற்றுட்டாங்களே, அப்போ இவனுக்கு ஆண்மை இல்லைன்னு அர்த்தமா? அது வேற, இது வேற. ஆண்மை குறைபாடுங்கிறது நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைபாடுன்னு எல்லாருமே சொல்றது விந்தணுக்கள் சரியான உற்பத்தி இல்லை, போதுமான அளவுக்கு வந்து அந்த விந்தோட தரம் இல்லை, அதனால வந்து குழந்தை பெற்றுக்க முடியாமல் போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இது வந்து அதையும் தாண்டி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க இருந்தாலும் மனைவியை திருப்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு வச்சிங்களேன், ஒரு வண்டி இருக்குது, இந்த வண்டி நல்லா ஓடணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு என்ன தேவை? பெட்ரோல் தேவை. ஸோ பெட்ரோல் அந்த வண்டியில் இல்லை அப்படின்னா அந்த வண்டி நல்ல வண்டியாக இருந்தாலும் சரி, நல்ல கண்டிஷனாக இருந்தாலும் சரி, வண்டி ஓடாது. ஸோ அதுக்கு மெயின் க மெயினான முக்கியமான தேவையே வந்து பெட்ரோல். ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஆண் மகனுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய வண்டி ஓடக்கூடிய ஒரு பெட்ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன், டெஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆணுக்கு சுரக்குதோ அப்போ தான் அந்த வண்டி நல்லா ஓடும், நேரம் அதிக நேரமும் ஓடும். ஸோ இந்த ஹார்மோன் வந்து ஒரு போதிய அளவில் ஒரு ஆணுக்கு வந்து சுரக்கவில்லை, அவன் இதனால் அஃபெக்ட் ஆயிருக்கான், ஸோ இதனால் அவனுக்கு திருமணத்துக்கு முன்னாடி கணவன் மனைவிக்குள்ளே ச ச பிரச்சனை வரும் அப்படின்னா அவனுக்கு திருமணத்துக்கு முன்னாடி என்னென்ன அறிகுறிகள் தான் தென்படும், அப்படி தென்படும் போது அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளத்தெலாம் நம்ம சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் செயல்பாடில் திறன் குறைவாக இருக்கும்.
இந்த குறைபாடை நீங்கள் வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து திருமணம் ஆன பிறகும் இதே சூழ்நிலை தான் இருக்கும், திருமணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இதே சூழ்நிலை தான் இருக்கும். அதாவது என்னன்னா, பாலியலில் உங்களுக்கு ஆர்வம் வந்து குறைவாக இருக்கும். டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைவாக சுருக்கும் போது அது முதலில் ஆண்களின் தாம்பத்திய வாழ்க்கையை தான் பாதிக்கும். அதுதான் ஆண்கள் படுக்கறையில் சிறப்பாக செயல்பட எரிபொருள் போன்ற எரிபொருள் போன்றதாகும். அதில் குறைபாடு ஏற்படும் பொழுது அது ஆண்களின் பாலியல் விருப்பத்தை முற்றிலும் தடை செய்கிறது தடை செய்கிறது. குறைந்த டெஸ்ட்ரோஜன் இருப்பவர்கள் பாலியலில் ஆர்வம் மிக குறைவாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி திருமணத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த விஷயத்துலேருந்து ஆர்வம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஹார்மோனுடைய குறைபாடு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா விரைப்புத்தன்மையில் ப்ராப்ளம். ஆண்களின் விரைப்புத்தன்மை என்பது அவர்கள் உடலில் சுரக்கும் நைட்ரிக் ஆக்சைடு என்னும் மூலப்பொருளால் ஏற்படுவதாகும். ஆனால் இந்த ஹார்மோன் சுரக்க இந்த செக்ஸ் ஹார்மோன் எனக்கூடிய இந்த டெஸ்ட்ரோஜன் அவசியமாகும். இதன் அளவு குறையும் போது ஆண்களின் விரைப்புத்தன்மையிலும் பிரச்சனை ஏற்படலாம். ஒருவேளை விரைப்பு ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு முழுமையான தாம்பத்தியை பெற இயலாது. மூணாவது அறிகுறி நீர்ச்சத்து குறைவு. ஆண்களின் உயிரணுக்களில் தரமாக இருக்கக்கூடிய உடலின் மூன்று பாகங்கள் சரியாக செயல்பட வேண்டும். அதாவது உங்களுடைய விந்தணுக்கள் வந்து தரமாக இருக்கணும். அதாவது உங்கள் திருமணத்துக்கு பின்னாடி நீங்கள் வந்து குழந்தை பெறணும்னா உங்கள் உடம்புல வந்து ஒரு மூணு பாகங்கள் வந்து நல்லா செயல்படணும். அது என்னென்ன பாகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஜெஸ்ட்ரேட், அதுக்கப்புறம் வந்து டெஸ்டிசல்ஸ், அதாவது உங்களுடைய விதைப்பை, விந்தணுக்கள் சேகரிக்கிற விதைப்பை, அதுக்கப்புறம் செமினல் ஃபியூ. ஸோ இது மூன்றும் வந்து சீராக செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய விந்துகள் வந்து நல்ல தரமான ஒரு விந்தணுக்களாக இருக்கும். ஸோ இந்த மூணு பாகங்கள் வந்து நல்ல முறையில் செயல்படணும். ஸோ அப்படி செயல்படாத போது உங்களுடைய விந்துகள் வந்து தரம் இல்லாமல் போகும். இதனால் வந்து உங்களால் குழந்தை பெற முடியாமல் போகும். இது அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த செக்ஸ் ஹார்மோன்ஸ் வந்து போதிய அளவில் இல்லை. அதோடைய அறிகுறிகள் தான் இது. உங்களுக்கு செக்ஸ் ஹார்மோன் சரியாக இல்லைன்னா இந்த மூணு பாகங்கள் வந்து வே வேலை செய்யாது. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நான்காவது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி குறைதல். டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைவாக உள்ள ஆண்கள் பிறப்புறுப்பில் உணர்ச்சிகள் குறைவாக இருப்பதாக கூறுகிறார்கள். அவர்கள் முழுமையாக உணர்ச்சியை இழந்து விடுவதில்லை. ஆனால் பொதுவாக ஆண்களுக்கு பிறப்புறுப்பை தீண்டும் போது ஏற்படும் திடீர் உணர்ச்சிகள் டெஸ்ட்ரோஜன் குறைவாக உள்ள ஆண்களிடம் காணப்படாது. அது ஆண்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தலாம். ஐந்தாவது சோர்வு. நாள் முழுவதும் வேலை செய்து வந்த பின் உடல் சோர்வடைவது சாதாரணமான ஒன்றுதான். ஆனால் டெஸ்ட்ரோஜன் குறைவாக உள்ள ஆண்கள் நாள் முழுவதும் சோர்வாக தான் காணப்படுவார்கள். தான் என்ன சோர்வாக இருக்கிறோம் என்றே பல ஆண்களுக்கு தெரிவதில்லை. அதற்கு பல காரணங்கள் அவர்களே நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு உண்மையான காரணம் குறைந்த டெஸ்ட்ரோஜன் தான். ஆறாவது, உங்களுடைய ஆற்றலை நீங்கள் இழந்து விடுவீர்கள். கடுமையான சோர்வின் காரணமாக குறைந்த அளவு டெஸ்ட்ரோஜன் உள்ள ஆண்கள் பெரும்பாலும் ஆற்றலின்றியே காணப்படுவார்கள். டெஸ்ட்ரோஜன் குறையும் போது ஆண்கள் உற்சாகமின்றி அனைத்து வேலைகளையும் மந்தமாகவே காணப்படுவார்கள். மேலும் ஒரு வேலையை முடிக்க மற்றவர்களை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஏழாவது அறிகுறி மனநிலை. டெஸ்ட்ரோஜன் குறைபாடு என்பது உடல் ஆரோக்கியத்தை மட்டுமின்றி மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். குறைந்த டெஸ்ட்ரோஜன் உள்ளவர்களின் மனநிலை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது. பெரும்பாலும் மனசோர்வுடனே இருப்பார்கள்.
எட்டாவது, எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை கொண்டவர்களாக மாறிவிடுவார்கள். குறைந்த டெஸ்ட்ரோஜன் உள்ள ஆண்கள் எரிச்சல் ஊட்டும்படி நடந்து கொள்வார்கள். எந்த வேலையை யார் சொன்னாலும் சரி அதை கவனமாக செய்ய மாட்டாங்க, கரெக்டாகவும் செய்ய மாட்டாங்க. வேலை சொன்னவங்களே வந்து எரிச்சல் படுற அளவுக்கு ஒரு வேலையை செய்வாங்க. அதாவது எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அவங்களால முழு கவனத்தால் கவனம் செலுத்தி அதில் வந்து பொறுப்பாக அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற எண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த இந்த காரணம் கூட உங்களுக்கு வந்து டெஸ்ட்ரோஜன் காரணம் தான். ஸோ இவங்ககிட்ட ஏன் வேலை சொல்கிறா, இவன் தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டானே, ஒழுங்காக செய்ய மாட்டானே அப்படின்னு யாராவது அவங்கள சொன்னாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு காரணமும் இதுதான். ஸோ இந்த ஹார்மோன் குறைபாடால் உங்களுடைய மனசு ஒரே நிலையில இருக்கிறதில்ல, இதுலையுமே வந்து தெளிவாகவும் நீங்கள் வந்து கவனம் செலுத்த முடியாமல் போகிறதால தான் அந்த எல்லா எல்லா விஷயத்தை எது எடுத்தாலும் நீங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து பெரும்பாலும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் தான் நன்றாகவே தெரியும், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினைப்பீங்க வேற ஏதாவது வேற ஏதாவது நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்க நீங்கள் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படிங்கிற விஷயம் வந்து உங்கள் குடும்பத்தாருக்கு, அதாவது நீங்கள் எந்த வேலையை சொன்னாலும் நீங்கள் எரிச்சல் படுற மாதிரி தான் செய்வீங்க, அது அது வந்து சரியான அந்த வேலையை வந்து கரெக்டாக முடிக்க மாட்டீங்க அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து சில பேர் வந்து ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க, அவன்கிட்டயே அந்த வேலையை கொடுத்து அவன் ஒழுங்காக செஞ்ச மாதிரி தான் அப்படிங்கிற அந்த கருத்தெல்லாம் வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் அதை வந்து சொல்ல மாட்டாங்க, மனசு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லாமல் இருப்பாங்க. ஸோ அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களுடைய தசைகள் வந்து வல வலுவின்மை ஆகிரும். நீங்கள் வந்து பலவீனமாகி விட்டீர்கள் என்று அர்த்தமல்ல, ஆனால் அவர்கள் முன்னர் இருந்ததை விட டெஸ்ட்ரோஜன் குறைவு ஏற்பட்ட பின் வலுவிழந்ததாகவே நீங்கள் உணர்வீர்கள். சில ஆண்கள் கை, கால்கள் மற்றும் மார்பு பகுதிகளில் தசைகள் சுருங்குவதை நன்றாகவே உணர்வார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் எடை தூக்கி தசைகளை வலுவாக்க எண்ணினாலும் கூட உங்களால் இயலாது. அதாவது நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம என்னடா நம்ம உடம்புலாம் அந்த மாதிரி லூஸ் ஆயிடுச்சா, ஃபிட் ஆயிடுச்சா, இதாகிட்டா, நம்ம வந்து திரும்ப எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் போவீங்க. ஆனால் நினச்ச அன்னைக்கு மட்டும் ஏதோ ஆர்வ கோளாறுல நல்ல எக்ஸசைஸாக பண்ணிட்டு அப்படி இப்படி பண்ணுவீங்க. ஆனால் மறுநாள் இருந்து அவங்களுக்கு அந்த வேலையை செய்யவே சோம்பேறித்தனம் வந்துடும். சரிப்பா நான் நாளைக்கு சே நாளைக்கு சேர்த்து பண்ணிக்கலாம், இன்றைக்கி அரை மணி நேரம் பண்ணிக்கலாம், நாளைக்கு சேர்த்து ஒரு மணி நேரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் அந்த வேலையை கூட வந்து ஒழுங்காக நீங்கள் செய்யவும் மாட்டீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு பழைய நிலைமைகளுக்கு வந்து உங்கள் உடம்பு வராது. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பார்ப்பீங்க, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த வேலையும் நீங்கள் அப்படியே விட்டுருவீங்க. ஸோ அடுத்த அறிகுறி வந்து அதிக உடல் கொழுப்பு. குறைந்த டெஸ்ட்ரோஜன் தசைகளை பலவீனமடைய செய்வதோடு உடலில் உள்ள கொழுப்பின் அளவையும் அதிகரிக்கிறது. சில ஆண்கள் வயிற்றில் கொழுப்பு அதிகரிக்கும். சில ஆண்களுக்கு பெண்களை போன்ற மார்பகங்கள் உருவாகும். அதாவது அது வரைக்கும் வந்து சில பேருக்கு வந்து மார்பகங்கள் வந்து ஆண்கள் மாதிரி இருக்கும். பட் கண்டினியூஸாக அவங்களுடைய உடம்புல வந்து இந்த செக்ஸ் ஹார்மோன் அந்த டெஸ்ட்ரோஜன் அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சுன்னா அவங்க உடம்புல சேரக்கூடிய கொழுப்புகள் என்ன ஆகும்னா அவங்க மார்பகத்தில் சேர்ந்து சேர்ந்து அது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் போலவே வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஆண் பார்க்கறதுக்கு முகம் ஆண் மாதிரி இருந்தாலும் அவங்களுடைய மார்பகங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மாதிரியே மாறிடும். இது சில பேருக்கு பிறவிலேருந்தே இருக்கும், அது வேற. சில பேருக்கு திடீர்னு அந்த வயதுக்கு வந்த பிறகு தோன்றக்கூடிய இந்த மாற்றம் வந்து அவங்க உடம்புல வந்து டெஸ்ட்ரோஜன் அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது அர்த்தம்.
சரி, இவ்வளோ சொன்ன நான் வந்து கடைசியாக இன்னொரு மெத்தடும் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இப்படி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் ஜெல் அப்படின்னு வந்து ஒரு சிகிச்சை முறை தான் வந்து அவங்க இப்போ இப்படி கண்டிஷன் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த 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 ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதால அவங்களுக்கு வந்து பழைய முறையை வந்து டெஸ்ட்ரோஜன் அளவு அதிகமாகுது, பாலியல் செயல்திறன் வந்து அதிகரிக்குது, அவங்களுடைய எலும்புகள்லாம் வந்து வலிமை பெறுது. ஆனால் இதில் வந்து என்னதான் நன்மை இருந்தாலும் அது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஞாபக மறதி அதிகமாகுமாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மா ஹார்ட் அட்டாக் கூட வரதுக்கு இந்த சிகிச்சை எடுக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்காம். ஸோ அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்காமல் இயற்கை முறையில் என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் என்னுடைய வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன். ஸோ அந்த முறைகளெல்லாம் பார்த்து அது மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய டெஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல தகவலை தெரிஞ்சுக்கணும் அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.